2001-ல் தான் ஓ.பன்னீா்செல்வம் எம்எல்ஏ, ஆனால் நான் 1989-ம் ஆண்டிலேயே எம்எல்ஏ என கூறிய எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் நான் தான் சீனியர் என OPSஐ விளாசினார். தேனியில் JAYALALITHAவின் 77வது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்று பேசினார். அப்போது தமிழகத்தில் கொலை கொள்ளை நடக்காத நாட்களே இல்லை என்ற அவர், பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகும் சிறுமிகள் அப்பா அப்பா என அழைக்கும் போது எங்கே போனார் ஸ்டாலின் என சாடினார்.
பள்ளியிலே படிக்கின்ற சிறுமிகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தால் அந்த குழந்தை எப்படி கதறும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அதையெல்லாம் பொருட்படுத்தவில்லை இந்த ஸ்டாலின் அவர்கள். இப்ப அப்பா அப்பா என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு சிறுமிகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகின்ற பொழுது அப்பா அப்பா என்று கதறுகின்ற பொழுது இந்த அப்பா ஸ்டாலின் எங்கே போனார்?
15% வாக்குறுதிகளை மட்டுமே திமுக அரசு நிறைவேற்றியுள்ளதாக குற்றம் சாட்டிய அவர், விவசாயிகள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்டோருக்கு பட்டை நாமம் போடப்பட்டுள்ளதாகவும் விமர்சித்தார். எழுதாத பேனாவுக்கு 80 கோடி ரூபாயில் சென்னை மெரினாவில் நினைவுச் சின்னம் தேவைதானா என்றும் அவர் வினவினார்.
அரசு ஊழியருக்கு நாமம் போட்டார். படித்தவனையும் ஏமாத்துறாரு, படிக்காதவனையும் ஏமாத்துற ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தான். ஒரு டன் மெட்ரிக் டன் கரும்புக்கு ஆதார விலையா 4000 ரூபாய் கொடுக்கிறார். விவசாயிகளுக்கு நாம போட்டார். ஆனா அவருக்கு எழுதாத பேனாவை கடல்ல கொண்டு வைக்கிறாங்களாம். யாருடைய பணம்? உங்களுடைய பணம், வரி பணத்துல 82 கோடி எழுதாத பேனாவை நடுக்கடல்ல கொண்டு வைக்கிறாங்க. ஏன் எழுதுற பேனாவை அரசு பள்ளியில படிக்கிற மாணவருக்கு கூட மாணவர்கள் பாராட்டு.
டாஸ்மாக்கில் பாட்டில் ஒன்றுக்கு 10 ரூபாய் வசூலிப்பதன் மூலம் ஆண்டுக்கு 3600 கோடி ரூபாய் மக்கள் பணத்தை திமுக குடும்பத்தினர் உறிஞ்சுவதாக எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார்.
கேட்டா மேலிடத்துக்கு போதுங்கிறாங்க. மேலிடம் எங்க இருக்குது? ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய்னா ஒரு நாளைக்கு 1 கோடி பாட்டில் விற்குது. 1 கோடி பாட்டிலுக்குன்னா ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய்னா 10 கோடி. 30 நாளைக்கு என்ன ஆச்சுங்க? கணக்கு போடுங்க. 300 கோடி. 12 மாசம் 3600 கோடி இந்த 10 ரூபா மேலிடத்துக்கு போயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? தேவைங்களா? தேவையா?
உதயநிதி ஸ்டாலின் 100 கோடி ரூபாய்க்கு மேல் செலவழித்து கார் பந்தயம் நடத்த வேண்டுமா என வினவிய எடப்பாடி பழனிசாமி, கடந்த 73 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டின் கடன் 5,18,000 கோடி ரூபாய்தான் என்றும், ஆனால் திமுக பொறுப்பேற்று 5 ஆண்டுகள் நிறைவடைவதற்குள் 5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கிவிடும் எனவும் விமர்சித்தார். 5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியும் தமிழகத்தில் எந்த திட்டத்தையும் திமுக அரசு கொண்டு வரவில்லை எனவும் அவர் குற்றம் சாட்டினார்.
ஆண்டுகள் நிறைவு, திமுக 5 ஆண்டுகள் நிறைவேறுகின்ற பொழுது 5 லட்சம் கோடி கடன் வாங்கிடுவாங்க. இதுவரைக்கும் 3,54,000 கோடி கடன் இருப்பதாக தகவல். இன்னும் எஞ்சி இருக்கின்ற ஒரு ஆண்டுல 1.5 லட்சம் கோடி கடன் வாங்கினா 5 லட்சம் கோடி வாங்கியிருக்கிறாங்க. ஆக 73 ஆண்டு கால தமிழ்நாடு அரசு வாங்கிய கடன் 5,18,000 கோடி. ஒரே 5 ஆண்டில் திமுக ஆட்சியில், திரு ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் வாங்கிய கடன் 5 லட்சம் கோடிங்க. 5 ஆண்டு நிறைவு பெறுகின்ற பொழுது.
தொடர்ந்து பேசிய அவர், பதவி கிடைக்காததால் தர்மயுத்தம் நடத்தியவர் ஓ.பன்னீர்செல்வம், சட்டமன்றத்தில் நடந்த பெரும்பான்மை வாக்கெடுப்பில் அதிமுகவிற்கு எதிராக வாக்களித்தார் எனவும் கூறினார். எப்போது பார்த்தாலும் சீனியர் சீனியர் என்று கூறும் ஓ.பன்னீர்செல்வம் 2001-ல் தான் எம்எல்ஏ, ஆனால் நான் 1989-ஆம் ஆண்டிலேயே எம்எல்ஏ என்றார். அதிமுகவில் நான் தான் சீனியர் எனவும் OPSஐ விளாசினார்.
எப்பொழுது பார்த்தாலும் சீனியர் சீனியர்ங்கிற நீங்க 2001 தான் எம்எல்ஏ, நான் 89 எம்எல்ஏ, 91ல சேலம் மாவட்ட செயலாளர், 91ல எம்எல்ஏ, 89 எம்எல்ஏ, 91 எம்எல்ஏ, வாரிய தலைவர். அதோட 1998 சீட்டு கேட்காம எனக்கு அம்மா கொடுத்தாங்க எம்பிக்கு, நாடாளுமன்ற உறுப்பினர். 1998 நாடாளுமன்ற உறுப்பினர். ஆக உங்களுக்கு மிந்தியே 11 ஆண்டுக்கு முந்தியே வந்தேன்.
எங்களை விட்டு போக வேண்டாம் என எவ்வளவோ கெஞ்சியும் கேட்கவில்லை என கூறிய எடப்பாடி பழனிசாமி, நீங்களா போயிட்டு எங்கள் மீது பழி சுமத்தி பயன் இல்லை என EPSஐ தாக்கி பேசினார்.
எவ்வளவோ கெஞ்சி பார்த்தோம், எங்களை விட்டு போகாதீங்கன்னு. நீங்களா போனீங்க, அதுக்கு நாங்க என்ன காரணம்? எங்க மேல பழி சுமத்தி பிரயோஜனம் இல்லை. கடந்த காலத்தை எண்ணி பாருங்க. எப்ப பார்த்தாலும் அம்மாவுக்கு விசுவாசம் விசுவாசங்கிறீங்க. 89ல இதே மாவட்டத்தில் போடியில அம்மா நின்னாங்கல்ல, அப்ப யாருக்கு வேலை செஞ்ச? உங்களுக்கு எல்லாம் தெரியுமில்ல, நீங்க இந்த மண்ணில பிறந்தவங்க தானே. நீங்க எல்லாம் கட்சியில் விட்டு அண்ணா திமுக ரத்தம் ஓடுதுல்ல, அண்ணா திமுக ரத்தம் ஓடுதுல்ல. அப்ப யாருக்கு வேலை செஞ்சார் சொல்லுங்க? யாருக்கு வேலை செஞ்சார் அவரு? யாருக்கு வேலை செஞ்சாரு? நீங்களே சொல்லுங்க. வெந்நீராடை நிர்மூலமாக்க செஞ்சார். இவரா அம்மாவுக்கு விசுவாசம். எவ்வளவோ கெஞ்சி பார்த்தோம்.